பொறுத்து, பொறுத்து, பொறுத்துங்க.
கூட வராதுங்க. தள்ளி சொந்தக்காரங்கப்பா.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இருங்க, இருங்க, இருங்க.
அன்று சென்னையில் நடைபெற்ற நான்காவது மாநில
10க்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளன. 12 தீர்மானங்கள். ஒவ்வொன்றையும் நான் படித்து பார்த்தேன். மிகவும் நுணுக்கமான கோரிக்கைகள், அனைத்தும் ஜனநாயகபூர்வமான கோரிக்கைகள். ஆகவே இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரவேற்கிறோம், ஆதரிக்கிறோம். தனித்தனியே இவற்றை நான் மூலமாக ஆட்கள், பணியாட்கள் எடுப்பதை கைவிட வேண்டும். கோட்டக்கணக்கர் முதல் அலுவலக காவலர் வரையிலான 60க்கும் மேற்பட்ட பணியிடங்களின் எண்ணிக்கையை இன்றைய தேவைக்கு ஏற்ப அதிகரிக்க வேண்டும் என்பது முதல் கோரிக்கை. அடுத்து நிரந்தர ஊதியத்தை இந்த நிரந்தர ஊதிய தலைப்பின் கீழ் வழங்கிட வேண்டும் என்பது மிக முக்கியமான கோரிக்கை. ஊரக வளர்ச்சித்துறையில் எப்படி நிலை 1, நிலை 2 ஆகிய பணியிடங்களை ஒன்றாக இணைத்திருக்கிறார்களோ, அதே போல நெடுஞ்சாலைத்துறைகளையும் இணைத்து நிலை 1க்கான தரத்தை மேம்படுத்தி ஊதியம் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை உள்ளிட்ட ஏராளமான கோரிக்கைகள். இவை அனைத்தும் மீண்டும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இவை அனைத்தும் ஜனநாயகபூர்வமான கோரிக்கைகள். இதனால் அரசுக்கு எந்த பெரிய பொருள் இழப்பும் ஏற்பட போவதில்லை. எனவே அரசு இந்த கோரிக்கைகளை பரிசீலிக்க வேண்டும், நடைமுறைப்படுத்துவதற்கு முன்வர வேண்டும் என்று உங்களின் சார்பில் நான் வலியுறுத்துகிறேன். மாண்புமிகு முதல்வர் அவர்களை சந்திக்கிற போது இது தொடர்பான கோரிக்கை மனுவை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வழங்குவோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வில் சற்று வித்தியாசமாக பொதுவான ஒரு கருத்தரங்கில் பேசுகிற தலைப்பில் நான் பேச வேண்டும் என்று பணித்திருக்கிறீர்கள். இது போன்ற நிகழ்வுகளில் கோரிக்கைகளை முன்னிறுத்தி அந்த கோரிக்கைகளுக்காக பேச வேண்டும், கோரிக்கைகளை அரசின் கவனத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்கிற அளவில் மட்டும்தான் வலியுறுத்துவார்கள். ஆனால் நீங்கள் சற்று வித்தியாசமாக ஒரு கருத்தரங்கை இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து இந்திய இறையாண்மை குறித்து திருமாவளவன் பேசுவார் என்று அறிவிப்பு செய்திருக்கிறீர்கள். உங்களிடத்தில் கோரிக்கை என்கிற நிலையை தாண்டி ஒரு தேசிய பார்வை இருக்கிறது, சமூக அக்கறை இருக்கிறது, அனைத்து உழைக்கும் மக்களின் மீதான நலன்கள் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள முடிகிறது. அந்த வகையிலே உங்கள் அனைவரையும் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன், வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். நாம் கோரிக்கைகளுக்காக போராடுகிறவர்களாக மட்டுமே இருந்தால் நம்முடைய நலன்களை மட்டுமே பற்றி, அந்த சுயநலன்கள் என்கிற அடிப்படையில் மட்டுமே கவலைப்படக்கூடியவர்களாக தெரியும். நம்முடைய கோரிக்கைகளும் முக்கியம். அதே நேரத்தில் நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்வது, அரசியல் நிலைகளை அறிந்து கொள்வது, அரசியல் கட்சிகள் தான் இது போன்ற கொள்கை கோட்பாடுகளை பேச வேண்டும் என்று இல்லை. அரசியல் கட்சி தலைவர்கள் தான் இப்படிப்பட்ட இறையாண்மை போன்ற சொல்லாடல்களை பயன்படுத்த வேண்டும், பேச வேண்டும், விவாதிக்க வேண்டும் என்றில்லை. அரசு ஊழியர்களாக, பணியாளர்களாக, அதிகாரிகளாக இருக்கிற நம்மை போன்ற அனைவரும் இது போன்ற விவாதங்களில் பங்கேற்பது, விழிப்புணர்வை பெறுவது மிக மிக இன்றியமையாதது. ஆகவே இந்த சங்கம் கோரிக்கைகளுக்கான சங்கம் அல்ல, மக்களுக்கான சங்கம், நாட்டுக்கான சங்கம் என்பதை உணர முடிகிறது. மீண்டும் ஒரு முறை உங்களை நான் மனமாற வாழ்த்துகிறேன். தோழர்களே, மிக முக்கியமான ஒரு கோட்பாடு இறையாண்மை என்பது.
பெரிய வல்லரசுகள், இங்கிலாந்து, அமெரிக்கா போன்ற வல்லரசுகள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் பல நாடுகளை வைத்திருக்க இன்றைக்கும் விரும்புகிறது. ஒரு காலத்தில் ஆங்கிலேய ஆதிக்கம் என்பது 200க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்ததாக நாம் அறிகிறோம். அதனால்தான் சூரியன் அஸ்தமனமாகாத ஒரு சாம்ராஜ்யம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் என்று சொல்வார்கள். இங்கே சூரியன் தெரிகிறது, பகல் வேளை. அமெரிக்காவில் இப்போது இரவு வேளையாக இருக்கும் அல்லது மாலை வேளையாக இருக்கும். 11.5 மணி நேரம் வேறுபாடு இருக்கிறது. இப்படி உலகத்தில் பல நாடுகள் சூரிய வெளிச்சத்தில் இருக்கும், பல நாடுகள் இரவு இருளில் இருக்கும். அப்படி சூரிய வெளிச்சத்தில் இருக்கிற நாடுகள் ஏதேனும் ஒரு நாடு பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தோடு தொடர்புடையதாக இருக்கும். பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் கட்டுப்பாட்டில் சில நாடுகள் இரவாக இருக்கும், சில நாடுகளில் பகலாக இருக்கும். ஆக எப்போதுமே சூரியன் அல்லது பகல் இருந்து கொண்டே இருக்கிற ஒரு சாம்ராஜ்யம் ஆங்கிலேய சாம்ராஜ்யம் என்பதால் அதை அப்படி பெருமையோடு சொல்வார்கள். சூரியன் அஸ்தமனம் ஆகாத ஒரு சாம்ராஜ்யம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் என்று. அந்த சாம்ராஜ்யத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த நாடுகளை இந்தியா உட்பட அமெரிக்கா உட்பட காலனித்துவ நாடுகள் என்று சொல்வார்கள். காலனித்துவ நாடுகள். காலனித்துவம் என்றால் ஏகாதிபத்திய நாடுகள் வெளியிலே இருந்து கொண்டு ஆட்சி அதிகாரத்தை செய்வார்கள். இந்தியாவில் அவர்கள் இருக்க மாட்டார்கள், இங்கிலாந்தில் இருப்பார்கள். ஆனால் இந்தியாவை அவர்கள் ஆண்டு கொண்டிருப்பார்கள். அங்கே சட்டம் போடுவார்கள், இங்கே பிரதிநிதிகள் தான் இருப்பார்கள். அங்கிருந்து வரியை விதிப்பார்கள், வசூலித்து சாம்ராஜ்யத்திற்கு போகும். அமெரிக்கா கூட அப்படி பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டிலே இருந்த ஒரு காலனித்துவ நாடுதான். கனடா கூட அப்படி பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு காலனித்துவ நாடுதான். கண்ட்ரோல் செய்து ஆட்டி படைக்க கூடாது. அது தனிநபராக இருந்தாலும் ஒரு தேசமாக இருந்தாலும். ஆக ஜனநாயகம் என்கிற கோட்பாடு உலகம் முழுவதும் பரவிய பிறகு காலனித்துவம் என்பது மெல்ல மெல்ல தகர்ந்து கொண்டே வந்தது. நாம் விடுதலை போராட்டம் நடத்தினோம் என்பது உண்மைதான்.
காந்தியடிகளின் தலைமையிலே விடுதலை போராட்டம் நடந்தது. ஆனாலும் உலகளாவிய அளவில் ஜனநாயகம் என்கிற கருத்து தழைத்தோங்கிய நிலையில் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் மெல்ல மெல்ல இந்தியாவை விட்டு விட்டு போக வேண்டிய நிலை ஏற்பட்டது. அவர்களேதான் இந்தியாவுக்கு விடுதலை தர வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார்கள். நம்முடைய போராட்டம் ஒருபுறம் நடந்தது உண்மைதான். அறவழியில் போராடாமல் இருந்திருந்தாலும் இரண்டாவது உலகப் போர் ஏற்படுத்திய தாக்கத்தின் விளைவாக உலகம் முழுவதும் ஜனநாயகம் தழைத்தோங்க தொடங்கிய பிறகு பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் மெல்ல மெல்ல ஒவ்வொரு நாடாக விட்டு விட்டு அது வெளியேறி, அப்படி வெளியேறுகிற போது ஒரு நாடு சுதந்திரம் அடைகிறது, விடுதலை பெறுகிறது. அப்படி விடுதலை அடைந்த பிறகு அந்த நாடு தன்னைத்தானே ஆண்டு கொள்ளுகிற வலிமையை பெறுகிறது. எந்த நாட்டின் தலையீடும் இல்லாமல் தனக்கென்று ஒரு அரசமைப்பு சட்டம், தனக்கென்று கொடி, தனக்கென்று இலச்சினை, தனக்கென்று ஆட்சி நிர்வாக முறை, தனக்கென்று நீதி நிர்வாக முறை என்று அனைத்து நிர்வாக முறைகளையும் தானே உருவாக்கி கொண்டு தன்னுடைய மக்களிலிருந்தே, குடிமக்களில் இருந்தே நீதிபதிகளை உருவாக்கி, அமைச்சர்களை உருவாக்கி சொந்த காலில் சுயமாக நிற்கிற அந்த கோட்பாட்டுக்கு பெயர்தான் இறையாண்மை என்று பொருள். சாவரின், சாவரன்டி என்று. ஏகாதிபத்திய தலையீடு.